செலவே இல்லாத அதிரடியான ஸ்வீட் ரெசிபி பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க. இப்போ செய்யறதுக்கு வானலில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றி சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்து செவராமல் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து இது மாதிரி எடுத்து இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே வானலில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கொதி வந்ததும் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதுங்க. பாகுப்பதெல்லாம் தேவையில்லை. இப்போ வறுத்து ஆற வச்ச தேங்காய், கோதுமை ரவை எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. அரை கப் வெள்ளைக்கரைசல் தண்ணியிலே நல்லா கொஞ்சம் வெந்து இது மாதிரி திக்காக வானலில் ஒட்டாமல் உருண்டு வரும். ஓரங்கள்லாம் நல்லா பூத்து வரணும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி, நெய் தடவுன பவுலில் மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதை திருப்பி விட்டு வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான சுவையான ஒரு ஸ்வீட் ரெடி. அதிரடியான இந்த ஸ்வீட் ரெசிபி ஈஸியாக சிம்பிளாக இன்றைக்கே செஞ்சு.